ஓம் சரவணபவ. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பரணி தீபத்தை என்னன்னு தெரியாமே நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. பரணி தீபம் எதுக்கு ஏற்றுறோம், அதுக்கு என்ன காரணன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பரணி தீபன்றது வந்து யமதூதரான ஒருத்தர் எல்லா பாவங்களும் செஞ்சுட்டு செய்யாதவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தண்டனையை அனுபவிக்கிறாங்களே, அதுக்கு இதுக்கு எதுவும் விடிவு காலம் இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு நசிகேதன் என்ற யமதூதர் யமனேஸ்வரனாண்ட போய் வரம் கேட்டார். அப்போது அந்த யமனேஸ்வரன் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி கார்த்திகை மாதத்தில் வர பரணி நட்சத்திரத்தில் யம தீபம் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுறவங்களுக்கு அறிந்தும் அறியாமலும் சொல்லி நம்ம சாமி கும்பிடுறோம். அறியாமல் செய்த தவறுகள் மட்டுமே இந்த தீபம், நம்ம பஞ்ச தீபம்ன்றது பாருங்கள், நான் நெய் விளக்கில் ஏற்றி வச்சிருக்கு ஏற்ற போகிறோம். கரெக்டாக நம்ம இன்றைக்கி கார்த்திகை மாதம் மாலையில் ஆறு மணிக்கு தான், அந்த ஆறு இருபத்தி ஐந்துக்கு தான் நமக்கு பரணி தீபம் பரணி நட்சத்திரமானது தொடங்குது. அந்த டைமில் தான் நம்ம ஏற்ற போகிறோம். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் அந்த வரம் அவர் வந்து நசிகேதன் என்ற யமதூதர் வரம் கேட்டதுனால யமனேஸ்வரன் அந்த வரத்தை அளிக்கிறார். அந்த தீபம் ஏற்றி மனமுருக நாம் அறியாமல் செய்த தவறு எல்லாமே நீங்கி போகணும் அப்படி வேண்டிக்கிட்டு நம்ம, ஏன்னா நம்ம அறியாமல் செய்த தவறு என்னன்னா, நம்ம நடந்து போகிறோம் பாதையில் எவ்வளோ பூச்சி புழுக்கள் நம்ம பாதத்தில் அடிபட்டு சாகுது. நம்ம உணவு உட்கொள்கிறோம், அதில் கூட தெரியாமல் நம்ம எவ்வளோ இது பாவத்தை சே சேர்த்துக்கிறோம். அப்படிப்பட்ட பாவங்கள் நீங்கள் தான் தெரிஞ்சே ஒருத்தரை அடிக்கிறது, தெரிஞ்சே ஒருத்தரை துன்புறுத்துறது, அந்த பாவம்லாம் கண்டிப்பாக நீங்காது. தெரியாமல் அறியாமல் செய்த அனைத்து பிழைகளுமே இந்த யமனேஸ்வரருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றுறதன் மூலமாக நமக்கு கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய பாவங்கள்லாம் விலகிடும். ஏன்னா தெரியாமல் செய்த தவறு எப்படி விலகிறதுன்னு சஞ்சலப்படுறவங்களுக்கு தான் இந்த பரணி தீபன்றது. ஆலயங்களில் விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவாங்க. எதுக்குன்னா அவங்க இன்றைக்கும் நாளைக்கும் செய்ய முடியாதுன்றதுனால விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த பரணி தீபத்தை ஏற்றிட்டு சாயங்காலமாக கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கு ஏற்றுவாங்க. திருவண்ணாமலையில் காலையில் நாலு மணிக்கெலாம் அதை ஏற்றிடுவாங்க பஞ்ச தீபத்தை. நம்ம நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியிறவங்க ஏற்றுங்க. ஆனால் வீடுகளில் ஏற்றும் பொழுது என்னென்னா, பரணி நட்சத்திரம் தொடங்கும் பொழுது நம்ம ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபடும் பொழுது தான் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். மாலை நேரத்தில் நம்மளுக்கு மகாலட்சுமி வரும்போது நல்ல ஆறரை மணிக்கு, நம்ம ஆறு மணிக்குள்ளே ஏற்றிருந்தா நல்லது. ஆனால் பரணி நட்சத்திரம் வந்து ஆறு இருபத்தி நாலுக்கு தான் தொடங்குது. அப்போ நம்ம ஆறரைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்து ஏற்றலாம். எப்பொழுதும் போல் வீட்டில் என்னென்ன விளக்கு நம்ம ஏற்றுமோ அது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி ஆறு மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றி வச்சிடலாம். நார்மலாக வழிபடுற எல்லா வழிபாட்டையும் முடிச்சுட்டு ஆறு இருபத்தி நாலு முதல் நீங்கள் அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத, இன்னும் டைம் ஆகலை, நானும் வெயிட் பண்ணின்னு தான் இருக்கேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. இந்த தீபம் எதுக்கு ஏற்றுறோம் அப்படின்னு நிறைய பேர் குழம்பி என்னென்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. கிருத்திகைன்றது வேற, பரணி நட்சத்திரத்தில் நம்ம இந்த பஞ்ச தீபம் ஏற்றுறது எதுக்கு அப்படின்னு முருகப்பெருமானை நம்ம வழிபடணும். மனசார இந்த தீபத்தை ஏற்றி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நம்ம வழிபடலாம். அப்படி இல்லை, முருகப்பெருமானாண்ட தான் இதை முக்கியமாக நம்ம ஏற்றணும். முருக பக்தர்கள் பிரம்மனாண்ட பிரம்மனுக்கே சொல்லி வச்சிருக்கிறாரு அந்த முருகன். முருக பக்தர்களுக்கு நீங்கள் அந்த தலையெழுத்தில் கொஞ்சம் இடம் விட்டுருப்பாராம். அந்த இடத்துல நம்ம நம்ம முருகர் வந்து பிரம்மனுக்கே பாடம் சொன்னவர்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி அந்த பிரம்மதேவர் தலையிலே கை வச்சதுனால பிரம்மதேவர் வந்து என்னப்பா செய்யறது அப்படின்னு கேட்கும் பொழுது, என் பக்தர்களுக்கு தலையெழுத்து எழுதும் பொழுது கொஞ்சம் இடத்த ஒதுக்கி விட்டுடு, தலையெழுத்தையே மாத்திர சக்தி நம்ம அப்பன் முருகனுக்கு தான் உண்டு. அதனால தான் இந்த வீடியோ பதிவு நான் முக்கியமாக உங்களுக்காக போடுறேன். நான் வந்து கண்டினியூவாக ரொம்ப நாளாக நான் இதை செஞ்சுன்னு இருக்கிறேன். யூடியூப் சேனல் நான் இப்போ தான் ஆரம்பித்தேன், ஒரு ஒன் இயர் தான் ஆகுது. பரணி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசணும், இது என்னன்னு தெரியல, கார்த்திகை தீபம் வேறு, பரணி நட்சத்திரத்தில் ஏற்ற விளக்கு வேறன்னு அர்த்தங்கள் தெரியணும் நம்ம மக்களுக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். நீங்கள் என்னன்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் போடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா, ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க எந்த விரதத்துக்கு என்ன பயன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மாலையில் அஞ்சு தீபம் ஏற்றுறது எதுக்குன்றது தான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம தெரியாத பாவங்கள் விலக இந்த தீபத்தை ஏற்றி வழிபடணும் அப்படின்ட்டு. நீங்கள் நெய்யில் ஒரு விளக்கு ஏற்றினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மண் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சுபிக்ஷத்தை தரும். வீட்டில் இருக்கிற அகல் விளக்கு, நீங்கள் பித்தளை விளக்குலாம் வச்சுருக்குறோம் நம்ம, நிறைய விளக்குகள் என்ன மாடல் வருதோ அது எல்லாத்தையுமே நம்ம வாங்கி வீட்டில் பயன்படுத்துகிறோம். ஆனால் பரணி தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம புதுசாக நான் வந்து எப்பொழுதுமே புது விளக்கு வாங்கி தான் ஏற்றுவேன். உங்கள் வீட்டில் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுங்க. ஆனால் ஒரு விளக்காவது நெய் விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம ஆயிரம் விளக்கு ஏற்றுனாலும் ஒரு நெய் விளக்கு ஏற்றும் பொழுது அதன் பலன் வேறு அளவுக்கு தான் கூடி வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பதிவை தான் நான் பதிவிடுறேன். பரணி தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி காலையிலேருந்து எல்லாமே முடித்து வச்சுக்கோங்க. நாளைக்கு கிருத்திகை பூஜை படையல் போடுறவங்க போடுங்க, பழக்கம் உள்ளவங்க அதையும் செய்யலாம். மாலையில் நீங்கள் சிவனுக்கு தீபம் ஏற்றுவாங்க.
திருவண்ணாமலையில். அது ஏற்றி முடித்ததும் இல்லை நம்ம பக்கத்தில் உள்ள எந்த ஆலயத்துலேயும் எல்லா ஆலயங்கள்லையுமே நம்ம தீபத்தை ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றும் பொழுது தான் நம்ம வீட்டில் வழிபடணும் சிவபெருமானை. சிவபெருமானை வழிபடுறவங்க இருக்கிறவங்க வழிபடலாம். அப்படி இல்லை பழக்கம் இல்லைன்னா நீங்கள் இந்த பரணிக்கு விரதத்தை தொடங்கிடுங்க. எளிமையாக ஜீரணம் ஆகிற பொருளை சாப்பிடணும். விரதம் இருந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா நினச்சது நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றுவார். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வச்சு வழிபடலாம். அப்படி வழிபடும்போது நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பார் நம்ம சுப்பிரமணியர், பாலசுப்பிரமணியர். ஆ எவ்வளோ பெயர்கள் உண்டு நம்ம அப்பன் முருகனுக்கு. ஆதலால் தான் சொல்கிறேன், நீங்கள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் நம்ம விளக்கை ஏற்றி விட்டு க எளிதில் ஜீரணமாகிறத ஏதாவது, ஏன்னா உடம்பு சரியில்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அப்படிப்பட்டவங்க நீர் ஆகாரமாக பால் பழம் அந்த மாதிரி படையல் வச்சதை எடுத்து நம்ம சாப்பிடலாம். காலையில் நம்ம கிருத்திகை ஒரு பொழுது இருப்போம் நாளைக்கு, அதை இருந்து முடிச்சுட்டு ஈவினிங் நீங்கள் கண்டிப்பாக கார்த்திகை தீபம் ஏற்றி முடிச்சிடுறாங்க இல்லையா திருவண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையார் தீபம் ஏற்றி முடித்ததும் நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். முடிச்சுட்டு நீங்கள் நல்லா சாப்பிடலாம். படையல் போட்டுட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். நெய்யும் பருப்பும் சேர்ந்த உணவை நம்ம எடுத்துக்கணும். என்ன ஒரு பொழுது இருந்தாலுமே நம்ம ஒரு பொழுது நிவர்த்தி ஆகணும்னா நம்ம துவரம் பருப்பு சேர்ந்த சாம்பார் சாதம் தான் எடுத்துக்கணும். அப்படின்னா ஸ்வீட்டு நம்ம சக்கரை பொங்கல் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ளலாம். ஆனால் நிறைய பேர் தெரியாமல் ரொம்ப, ஏன்னா எம்டி ஸ்டமக்கோடு இருக்கிறோம் நம்ம. அப்போ வந்து லிக்விட் ஐட்டம் எடுத்துக்கும் போது அந்த உடம்பு வயிறுலாம் புண்ணாகாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஃபுட்டு எடுத்துக்கிறவங்க ரொம்ப ஹார்ஷான ஃபுட், ஹார்ட்னஸ் ஆனது எடுத்துக்கக்கூடாது, காரமானதெல்லாம். விரதம் இருக்க சொன்னாங்கன்ட்டு நம்ம ஒரு பொழுது இருக்கிறோம், வயிறெல்லாம் புண்ணாயிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி பால் பழம்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா வெறும் வயிற்றில் இருக்கிறது வந்து சாத்தியம் இல்லை. முடிஞ்சவங்க ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இருங்க. கேட்டதை கொடுப்பாரு நம்ம முருகப்பெருமான். அதுக்காக தான் இந்த பதிவு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கதைகள் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இந்த பதிவை பார்க்கும்பொழுது ஐயோ நான் இந்த தீபத்தை ஏற்றலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். அப்படி வருத்தப்படுறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட தவற விட்டவங்க ஏற்றிடுங்க. கண்டிப்பாக நாலு டு அஞ்சரைக்குள்ளே இந்த பஞ்ச தீபத்தை ஏற்றி திருவண்ணாமலையாரை நினச்சி முருகப்பெருமானை நினச்சி ஏற்றுங்க. ஏற்றி வழிபடுங்க. நெ நெக்ஸ்ட் டைம் அடுத்த முறையில் இருந்து பரணி நட்சத்திரம் வரும்பொழுதே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்க. Thank you for வாட்சிங் my video. தீபம் ஏற்றிட்டு கொஞ்சம் காமிக்கிறேன். ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.